கர்த்தர் நல்லவர். Praise the Lord. இந்த நாளிலும் உங்களை மறுபடியுமாக இந்த நிகழ்ச்சி மூலியமாய் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. திருத்துவ தீர்க்கதரிசன ஊழியத்தின் சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். கர்த்தர் உங்களோடு இடைப்படுவாராக. தேவனுடைய வார்த்தைக்கு போறதுக்கு முன்பாக நாம் கொஞ்ச நேரம் ஆண்டவரை துதித்து பாடி ஆராதித்து நாம் தேவனுடைய வார்த்தைக்குள்ளே கடந்து செல்லலாம். கர்த்தர் இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையிலே தடைகளை மாற்ற வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் பேர் வல்லமையின் தேவன் எல்ஷடாயா இருக்கிறார். சர்வ வல்லமையின் தேவனை நாம் துதிப்போம். கர்த்தர் இந்த நாளில் உங்களோடு இடைப்பட விரும்புகிறார். நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் கர்த்தர் அந்த மாற்றங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். தொடர்ந்து நாம் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே. இந்த நாளிலும் இந்த வரிகளை பாடலை சேர்ந்து பாடுங்க. பரலோக தேவனே, பராக்கிரமம் உள்ளவரே, இந்த அகிலத்தை ஆள்பவரே, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. இந்த நாளில் ஆண்டவர் தடைகளை மாற்றி உங்கள் வாழ்க்கையிலே மாற்றங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. பரலோக தேவனே, பராக்கிரமம் உள்ளவரே, பரலோக தேவனே, பராக்கிரமம் உள்ளவரே, இந்த அகிலத்தை ஆள்பவரே, உம்மாலாகாதது எதுவுமில்லை. இந்த அகிலத்தை ஆள்பவரே, உம்மாலாகாதது எதுவுமில்லை. எல்ஷடாய், எல்ஷடாய், சர்வ வல்ல தேவனே, எல்ஷடாய், எல்ஷடாய், சர்வ வல்ல தேவனே, உம்மை உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். உம்மை உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். அவரை உயர்த்துகிற எந்த ஸ்தானத்திலும் வந்து அவர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளையே, இந்த நிகழ்ச்சி மூலமாய் தேவன் உங்களோடு இடைப்படுவாராக. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். தடைகளை மாற்றி உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். சேர்ந்து நாம் தேவனுடைய நாமத்தை துதிப்போம். யெகோவா நிசியே, வெற்றி தந்த தேவனே, யெகோவா நிசியே, வெற்றி தந்த தேவனே, உம்மை உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். உம்மை உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். ஆண்டவர் இந்த நாள்ல வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அவர் பிசாசை ஜெயித்தார், அவர் மரணத்தை ஜெயித்தார். இந்த நாள்ல உங்கள் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா தோல்விகளையும் தேவன் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். அதனால இந்த வரிகளை நீங்க சேர்ந்து துதிக்கும் போது, பாடும்போது நான் விசுவாசிக்கிறேன், ஒரு பெரிய மாற்றத்தை தேவன் உங்கள் வாழ்க்கையில விதைக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் நல்லவராய் இருக்கிறார். அவர் கைவிட மாட்டார். அவர் இந்த சூழ்நிலைகளை மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். நம்மை உருவாக்க அவர் இந்த இடத்துல வந்திருக்கிறார். உங்கள் பிரச்சனைகளை பெரிதாய் பார்க்க வேண்டாம். இந்த மலையை பார்த்து ஆண்டவர் பேச சொன்னார். இன்றைக்கு உங்க சூழ்நிலையை பார்த்து நீங்க பேசும்போது தேவன் ஒரு மாற்றங்களை, அவர் தடைகளை உடைத்து பெரிய மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். தொடர்ந்து தேவனுடைய நாமத்தை உயர்த்துங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஹல்லேலூயா, ஓ ஹல்லேலூயா, ஓ ஹல்லேலூயா, ஓ ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. Hallelujah, oh hallelujah, oh hallelujah, oh hallelujah. தேவன் தடைகளை மாற்றி உங்கள் வாழ்க்கையிலே அவர் நன்மையை செய்ய வல்லவராய் இருக்கிறார். தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை நாம் பார்க்க போகிறோம். ஒரு நிமிஷம் கண்களை மூடி, ஆண்டவரே இந்த வார்த்தையை நீர் எங்களோடு பேச வேண்டுமாக நாங்கள் செபிக்கிறோம். தடைகளை தகர்த்தெறிந்து ஆண்டவரே எங்களுக்கு முன்பாக நீ சென்று நீ கோணலான வழிகளை செவைப்படுத்துகிற தேவன் நீ நன்மையானதை செய்ய வேண்டுமாக நாங்கள் செபிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். தேவனுடைய வார்த்தைகளை நம்ம கடந்து வந்திருக்கிறோம். இந்த நாளில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் தொட வல்லவராக இருக்கிறார். விசுவாசத்தோடு பாடுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஒரு வசனத்தை இந்த நாளில் நான் வாசிக்க விரும்புகிறேன். அந்த வசனத்தை ஒருவேளை நீங்கள் bible கையில் வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் எடுத்து வாசிங்க. ஏசாயா 45ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்கலாம்.
நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன்.
பாருங்க, நான் உனக்கு முன்பாக போய் கோணலானவைகளை என்ன பண்ணுவேன்? செவ்வையாக்குவேன்.
வெண்கல கதவுகளை உடைத்து,
வெண்கல கதவுகளை உடைத்து, இருப்பு தாழ்பாள்களை முடித்து,
இருப்பு தாழ்பாள்களை முறித்து, அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன்.
புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். ஹல்லேலூயா. கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய தடைகளை உடைக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த விசுவாசத்தோடு நீங்க அந்த காரியத்தை நீங்க நம்புங்க. கர்த்தர் இன்றைக்கு ஏசாயா 45:2 படி தடைகளை உடைக்கிற தேவனாய் இருக்கிறார். அது எப்படிப்பட்ட பெரிய தடையாய் இருந்தாலும் இந்த நாளில் ஆவியானவர் அந்த தடையை மாற்ற வல்லவராய் இருக்கிறார். இன்றைக்கு உலகத்திலே நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிற கேள்விகள் எல்லாவற்றிற்கும் ஆண்டவர் ஒருவரே பதிலாய் இருக்கிறார். அப்போ தடைகளை தேவன் மாற்றுகிறார். அது எப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான காரியங்களாய் இருக்கலாம், ஒரு மனிதனாலும் செய்யக்கூடாத அந்த காரியத்தை தேவன் இந்த நாள்ல உங்கள் வாழ்க்கையிலே செய்ய வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப வேதத்துல அநேக விதமான தடைகளை பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள், ஏன் ஆண்டவராகிய இயேசு அநேக தடைகளை சந்தித்தார், சீடர்கள் அநேக தடைகளை சந்தித்தார்கள். ஆனா எல்லா தடைகளையும் தேவனுடைய வல்லமை அது முறித்தது, அது இந்த தடைகளை மேற்கொண்டார்கள். அப்ப இன்றைக்கு ஒரு நபரை குறித்து நம்ம பார்க்கலாம். அந்த நபர் எப்படி தேவன் அந்த நபருடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்து ஒரு பெரிய தடையை மாற்றி வெற்றியை தேவன் கொடுத்தார் என்ற காரியங்களை இந்த நாளில் நாம் பார்க்க போறோம். பாருங்க, தாவீது கோலியாத். இன்றைக்கு எல்லாருக்கும் தாவீது பத்தி நம்ம அநேக காரியங்களை நாம் தியானித்திருக்கிறோம். அநேக வாக்குத்தத்தமான தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். இப்ப தாவீதை குறித்து தியானிக்காத நபரே இருக்க முடியாது. கண்டிப்பாக எல்லாருமே தாவீதை குறித்து நன்கு அறிந்தவர்களாக இருக்கிறோம். நமக்கு நல்ல தெரிஞ்ச பகுதி தான் இருந்தாலும் ஆவியானவர் இந்த நாளில் அந்த பகுதிகள் மூலியமாய் நம்ம ஊரை இடைப்பட வல்லவராக இருக்கிறார். அப்போ தாவீதுடைய வாழ்க்கையில அநேக எதிர்ப்புகளை, போராட்டங்களை, தடைகளை தாவீது சந்தித்தான். தாவீது தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் கர்த்தர் இதை சொல்லுகிறார். அப்ப தாவீதோட வாழ்க்கையில் அநேக தடைகள் இருந்தாலும் முதன்மையான ஒரு தடையை குறித்து நாம் வாசிக்கிறோம். அதை 1 சாமுவேல்ல நாம் அந்த பகுதிகளை நாம் வாசிக்கலாம். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்துல ஒரு தடை வருகிறது. அந்த தடை என்ன? 4வது வசனத்தை கொஞ்சம் வாசிங்க. 4வது வசனத்தை வாசிக்கலாம். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை.
அப்பொழுது காத் ஊரானாகிய கோலியாத் என்னும் பேருள்ள ஒரு வீரன் பெலிஸ்தரின் பாளையத்திலிருந்து புறப்பட்டு வந்து நடுவே நிற்பான்.
ம் ம் ம்
அவன் உயரம் 6 முழமும் ஒரு ஜாணுமாம்.
ம் ம்
அவன் தன் தலையின் மேல் வெண்கல சீராவை போட்டு ஒரு போர்க்கவசம் தரித்து கொண்டிருப்பான்.
ம் ம்
அந்த கவசத்தின் நிறை 5000 சேக்கலான வெண்கலமாயிருக்கும்.
ம்
அவன் தன் கால்களிலே வெண்கல கவசத்தையும் தன் தோள்களின் மேல் வெண்கல கேடகத்தையும் தரித்திருப்பான்.
ம்
அவனுடைய ஈட்டி தாங்கு நெசவுக்காரரின் படைமரத்தின் கனதியும் அவன் ஈட்டியின் அலகு 600 சேக்கல் இருப்புமாய் இருக்கும்.
ம் ம்
பரிசை பிடிக்கிறவன் அவனுக்கு முன்பாக நடப்பான்.
ம்
அவன் வந்து நின்று இஸ்ரவேல் சேனைகளை பார்த்து சத்தமிட்டு, நீங்கள் யுத்தத்திற்கு அணிவகுத்து நிற்கிறது என்ன? நான் பெலிஸ்தன் அல்லவா? நீங்கள் சவுலின் சேவகர் அல்லவா? உங்களில் ஒருவனை தெரிந்து கொள்ளுங்கள், அவன் என்னிடத்தில் வரட்டும். அவன் என்னோட யுத்தம் பண்ணவும் என்னை கொல்லவும் சமர்த்தனானால் நாங்கள் உங்களுக்கு வேலைக்காரராய் இருப்போம்.
ம் ம்
நான் அவனை ஜெயித்து அவனை கொல்வேனானால் நீங்கள் எங்களுக்கு வேலைக்காரராய் இருந்து எங்களை சேவிக்க வேண்டும் என்று சொல்லி.
போதும் போதும் போதும். பாருங்க, இந்த பகுதியில ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். கோலியாத் என்றும் காத்து ஊரான பெலிஸ்தியனை குறித்து நம்ம வாசிக்கிறோம். இப்ப இந்த கோலியாத்தை குறித்து நாம் இந்த 4ஆம் 5ஆம் வசனத்துல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, அவனுடைய உயரம், அவன் வைத்திருந்த அந்த பட்டயம், அவன் வைத்திருந்த அந்த தலையில போட்டிருக்கிற அந்த கவசம், மற்ற காரியங்களை குறித்து இங்க வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. அது எல்லாமே வெண்கலத்திலே உண்டான பொருட்களா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே போல இரும்பை கொண்டுதான் அவனுடைய ஆயுதத்தை செய்திருக்கிறாங்க. அப்ப 2 பொருளை பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஒன்று வெண்கலத்தினாலே பயன்படுகிற பொருட்கள், அதே போல இரும்புனாலே செய்யப்பட்டிருக்கிற பொருட்கள். இப்ப வாஸ்த வசனத்தின்படி வெண்கல கதவுகளை ஆண்டவர் என்ன பண்றாரு? உடைக்கிறார். இரும்பு தாழ்பாள்களை ஆண்டவர் தகர்த்து போடுகிறார். ஹல்லேலூயா. இப்ப இந்த வெண்கலத்தையும் இரும்பையும் வைத்து எதிரியான பிசாசு ஒரு பெரிய என்ன கவசத்தெல்லாம் போட்டு அவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக வந்து நின்று கொண்டு அவன் தேவனுடைய நாமத்தை தூஷிக்கிறான். இது ஒரு நாள் நடக்கல, 40 நாள் நடக்குது. 40 நாள் இரவும் பகலும் இந்த காரியங்கள் அந்த யுத்த களத்திலே நடக்கிறது. அவன் யுத்தத்திற்காக அவன் சவால் விடுகிறான். ஒருவனை நியமித்து நீங்க என்ன பண்ணும், யுத்தத்திற்காக ஒருவனை அனுப்புங்கன்னு சொல்லும் போது இது பெரிய ஒரு யுத்தமாய் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்ப தாவீது அந்த இடத்துல இன்னும் வரல. ஆனா தாவீது எங்க இருக்கா? ஆடுகளை மேய்த்து கொண்டு இருக்கிறான். இந்த பகுதியில நீங்க வீட்டுல போய் வாசிக்கலாம், உங்களுக்கு விவரமாக புரியும். இருந்தாலும் நான் ஒரு சில வசனங்களை கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். இப்ப பாருங்க, தாவீது தேவனை விசுவாசித்தான். தாவீது தேவன் மேல அன்பு வைத்திருந்ததால தாவீதை வைத்து ஆண்டவர் ஒரு காரியத்தை அந்த நாள்ல செய்ய வல்லவராய் இருந்தார். ஹல்லேலூயா. அப்ப இன்றைக்கு இந்த கோலியாத்து போன்ற பெரிய பிரச்சனை, ஒரு தடை உங்களுக்கு முன்பாக நிற்கலாம். அவன் வெண்கல பொருட்களை வைத்து, இரும்பு காரியங்களை வைத்து அவன் தன்னை என்ன பண்ணுகிறான், பராக்கிரமம் என்று சொல்லிக்கொண்டு அவன் சவால் விட்டு கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையிலே தேவன் சிறுவனாகிய தாவீதை அனுப்பி ஒரு பெரிய யுத்தத்தை நடப்பிக்கிறார். அந்த யுத்தத்தை குறித்து வாசிக்கும் போது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த 45வது வசனத்தை வாசிங்க.
அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய். நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தரின் நாமத்தினாலே உன்னிடத்தில் வருகிறேன்.
ஹல்லேலூயா. இன்றைக்கு பிசாசாகிய எதிரியை நீங்கள் ஜெயிப்பதற்கு, தடைகளை முறியடிப்பதற்கு தேவன் ஒரு நாமத்தை கொடுத்திருக்கிறாரு. அதுதான் இயேசுவின் நாமம். சகல நாமங்களுக்கு மேலான நாமத்தை கர்த்தராகிய தேவன் இயேசுக்கு கொடுத்தாரு. ஹல்லேலூயா. இப்ப இன்றைக்கு தாவீது தேவன் மேல வைத்திருக்கிற விசுவாசம் பாருங்க. அவன் அந்த இரும்பு, அந்த அவனுடைய ஈட்டியை பார்க்கல, இரும்புனால செய்யப்பட்ட ஈட்டியை பார்க்கல, அவன் பட்டயத்தை பார்க்கல. அவன் எதை பார்த்தான்? தேவனுடைய வல்லமையை பார்த்தான். தேவனுடைய நாமத்து மேல இருக்கிற விசுவாசத்தை அவன் அறிக்கை செய்தான். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் கோலியாத்தை போன்றவர்களா இருக்கலாம், அல்லது அது பெரிய மலையை போன்று இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, மலையை பார்த்து நீங்கள் பேச வேண்டும். மலையை பார்த்து நீ பேசுன நடு சமுத்திரத்துல அது என்ன பண்ணும், தள்ளுண்டு அது போகும் என்று சொல்லி. அப்ப பாருங்க, தாவீதுடைய வாழ்க்கையில அவன் துதி வீரனாய் இருந்தான். அவன் தேவனை அதிகமாய் தேடுகிறவனாய் இருந்தான். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவருடைய துதி எப்பொழுதும் நாவிலே இருக்கும் என்ற வார்த்தையின்படியே தாவீது இந்த இடத்துல தேவன் சொன்னபடியே, தேவன் மேல வைத்திருக்கிற விசுவாசத்தின்படி அவன் சொல்லுகிறான், கர்த்தர் இன்றைக்கு சேனைகளின் கர்த்தருடைய நாமத்துல நான் உங்ககிட்ட வர்றேன். 46வது வசனத்தை வாசிங்க.
இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்புக் கொடுப்பார். நான் உன்னை கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்கி பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணங்களை இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன். அதனால் இஸ்ரவேலின் தேவன் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள்.
47வது வசனத்தை வாசிங்க.
கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் இரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும்.
அல்ல.
யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றான்.
ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, யுத்தம் கர்த்தருடையது. நீங்க எந்த சூழ்நிலையிலே நீங்கள் இருந்தாலும் கர்த்தர் இன்றைக்கு அந்த பெலிஸ்தனை, அந்த கோலியாத்தை முறியடிக்க வல்லவர். அப்போ பட்டயத்தினாலே ஈட்டியினாலே தேவன் ரட்சிக்கிறவர் அல்ல, விடுவிக்கிறவர் அல்ல. விசுவாசத்தினாலே, தேவன் மேல வைத்திருக்கிற நம்பிக்கையினாலே நீங்கள் பிசாசை, தடைகளை மேற்கொள்வீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இப்ப இன்றைக்கு ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலைகளே நீங்கள் இருந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, என்னுடைய பிரச்சனை பெரிதா இருக்கிறது, அதை மனிதர்களுக்கு புரியாது, அது கோலியாத் மாதிரி இருக்கு ஆண்டவரே, பயங்கரமா இருக்கு, பெரிதா இருக்கு, என்னால இதை மேற்கொள்ள முடியாது என்று ஒருவேளை நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, யுத்தம் கர்த்தருடையது, நீ எதை குறிச்சும் பயப்படாத, நான் உன்னோடு இருந்து இந்த காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுவேன். அப்ப எல்லாரும் யோசித்தாங்க, அந்த சின்ன பையன் தாவீது என்ன பண்ண போறான், சவுலு சொல்றான் நீ என்ன பண்ண முடியும், கோலியாத்தை முறியடிக்க முடியுமான்னு சொல்லும்போது அவனுடைய கையில இருக்கக்கூடிய அவன் பயன்படுத்துகிற அந்த திறமையை வைத்து, உங்களுக்கு என்ன திறமை தேவன் கையில கொடுத்திருக்கிறாரோ அதை வைத்து தான் நீங்க பிசாசை ஜெயிக்க முடியும். தாவீதுக்கு தெரிஞ்சதெல்லாம் தேவனை பாடுகிற துதியும், அவன் அந்த கவனை வைத்து அதை சரியாக அந்த கல்லை வைத்து அவன் என்ன பண்ணிருப்பான், கண்டிப்பா பயிற்சி எடுத்திருப்பான். இப்ப அவனுடைய கையில இருந்த திறமை என்னது, அந்த கவனை வச்சு கல்லை வச்சு குறிப்பாத்து அடிக்கக்கூடிய அந்த திறமையை வைத்து தான் பட்டயம் செய்யாததை, ஈட்டி செய்யாததை தேவனுடைய வல்லமையின் வார்த்தையும் அவன் தேவன் மேல வைத்திருக்கிற விசுவாசமும் செய்தது. இன்றைக்கு ஆண்டவர் அப்படிப்பட்ட தடைகளை உங்க வாழ்க்கையிலிருந்து மாற்றி அவர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். இப்ப நீங்க நம்பிக்கையா இருங்க, நீங்க சோர்ந்து போகாதீங்க, கவலைப்படாதீங்கள். இதோ உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் நான் உலகத்தை ஜெயித்தேன்னு சொன்ன ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். இப்ப எப்படி அன்றைக்கு தாவீதுக்கும் கோலியாத்துக்கும் நடந்த அந்த யுத்தத்திலே தேவனுடைய நாமத்தை தரித்த தாவீதை தேவன் வெற்றி சிறக்க பண்ணினாரோ, அப்படியே தேவனுடைய நாமத்தை தரித்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் வெற்றி சிறக்க பண்ணுவார். கோலியாத்தை நீங்க முறியடிப்பீங்க. தேவனுடைய வல்லமை உங்கள் வாழ்க்கையில விளங்கும். அநேகர் ஆச்சரியப்படாங்க. பாருங்க, கர்த்தர் அவர் இந்த காரியத்தை செய்த போது ஜனங்கள் தேவன் தாவீதோடு இருந்ததை ஜனங்கள் என்ன பண்ண பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆச்சரியத்தை உங்கள் வாழ்க்கையிலே தேவன் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்ப நான் விசுவாசிக்கிறேன், இன்றைக்கு ஒரு அற்புதத்தை உங்கள் கண்கள் பார்க்கும். நீங்கள் எந்த கோலியாத்திற்கு பயந்து கொண்டு இருக்கிறீர்களோ அதே கோலியாத்தை நீங்கள் முறியடிக்கும்படியான ஒரு பெரிய மாற்றத்தை தேவன் இந்த நாளில் செய்வாராக. அப்ப நீங்க விசுவாசிங்க, ஆண்டவரே தடைகளை முறியடிக்கிற வல்லமை உங்கள்கிட்ட இருக்கு. ஏசாயா 45:2 படி தடைகளை முறியடிக்கிற வல்லமையான ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக போய் எல்லாவற்றையும் உடைத்து தகர்த்து எறிந்து அவர் உங்களுக்கு மறைவில் இருக்கக்கூடிய பொக்கிஷங்களை, பெரிய பெரிய புதிய ஆசீர்வாதங்களை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். இந்த நாளில் அருமையான பிரியமான சகோதரனே, சகோதரியே, வாலிப தம்பியே, தங்கச்சியே, உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, இந்த யுத்தம் கர்த்தருடையது, கர்த்தர் உங்களை ஜெயிக்க வைப்பார், நிச்சயமாக முடிவுண்டு, நம்பிக்கை வீண் போகாது. இந்த வார்த்தையை கொண்டு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கொண்டு நீர் இடைப்பட்டிருக்கிறீர். அருமையான உமது பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். யுத்தம் கர்த்தருடையது, எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் சகலத்தையும் நேர்த்தியாய் அதன் காலத்தில் செய்கிற தேவன். இவர்கள் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா போராட்டங்கள், பிரச்சனைகள், எதிர்ப்புகள் எல்லாவற்றையும் முறியடித்து கர்த்தாவே விசாலமான இடத்தை கொடுக்க வேண்டுமாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்தெந்த பிள்ளைகள் என்னென்ன பாரங்களோடு, கஷ்டங்களோடு, பிரச்சனைகளோடு, போராட்டங்களோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் மேல தேவனுடைய வல்லமை தொடுவதாக, தேவனுடைய அபிஷேகம் தொடுவதாக, தேவனுடைய பெரிய மாற்றம் தொடுவதாக, ஒரு தீர்க்க தரிசன வல்லமை இவர்களுடைய வாழ்க்கையிலே செயல்பட வேண்டுமாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. தாவீதை உயர்த்தின தேவன், கோலியாத்தை முறியடித்து தாவீதுடைய நாமத்தை உயர்த்தின தேவன், பட்டயத்தினாலும் அல்ல ஈட்டினாலும் அல்ல, தேவனுடைய நாமத்தினாலே நீர் அந்த நாளில் தாவீதுக்கு வெற்றியை கொடுத்தது போல இந்த நாளில் பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினால் எல்லாம் ஆகும் சொல்றீங்களே, அந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். தடைகளை மாற்றி இவர்களுக்கு முன்பாக செம்மையான காரியங்களை செய்ய வேண்டுமாக நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் பேர் பேராய் தனித்தனியாக ஆசீர்வதிப்பீராக. இந்த ட்ரினிட்டி ப்ராஃபட்டிக் ஊழியங்கள் சார்பாக நடக்கப்படுகிற இந்த ஊழியத்தை ஆசீர்வதிங்க. தொடர்ந்து அருமையான ஆண்டவரே மனோ அண்ணனுக்காக, எஸ்தர் சகோதரிக்காக, இந்த குடும்பத்திற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த ஊழியத்தோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க. டெக்னிக்கல் டீம், இந்த காரியங்களை செய்கிற எல்லா குடும்பங்களையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்களை ஆசீர்வதிங்க. இந்த நிகழ்ச்சியிலே கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட வேண்டுமாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அடியனை மறைத்து நீங்க வெளிப்பட்டதுக்காக நன்றி. தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென். தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.